வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்குச்சீட்டுகளை பொருத்தும் பணி. தமிழகம் முழுவதும் தேர்தல் பணியாளர்கள் தீவிரம். தேர்தலின் போது பதிவான வாக்குகளுடன் விவிபேட்களை சரிபார்க்க கோரும் விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் வரும் பதினாறாம் தேதி விசாரணை. சென்னையில் நடந்த பேரணி என்றும் தன் நினைவில் நிலைத்திருக்கும் என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. திமுகவையும் காங்கிரஸ் கட்சியையும் நிராகரிக்க சென்னை தயாராகியிருப்பதாகவும் வலைதளத்தில் பதிவு. தேர்தல் நேரத்தில் மட்டும் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். மதுரையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். விவசாயிகள், தொழிலாளர்களை பற்றி பேசாத ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக் வீட்டில் பதினான்கு மணி நேரத்திற்கும் மேல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. திரைப்பட இயக்குநர் அமீரின் வீடு மற்றும் அலுவலகங்களிலும் சோதனை நடைபெற்றதாக தகவல். எம்ஜிஆர் கழக நிறுவனத் தலைவர் ஆர் எம் வீரப்பன் மறைவு வேதனை அளிக்கிறது என பிரதமர் மோடி இரங்கல். எம்ஜிஆரின் கொள்கைகளை பிரபலப்படுத்தியதற்காக என்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் புகழாரம். I P L தொடரின் இருபத்தி மூன்றாவது லீக் போட்டியில் ஹைதராபாத் அணி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி. பஞ்சாப் அணி போராடி தோல்வி. I P L தொடரில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் அணிகள் பலப்பரீட்சை. ஜெய்ப்பூரில் புதன் இரவு ஏழு முப்பதுக்கு போட்டி. இனி விரிவான செய்திகள். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. உளவு அமைப்பினர் எச்சரிக்கையை தொடர்ந்து உள்துறை அமைச்சகம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை கடத்தி வர முயன்றவர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். ரகசிய தகவலின் பேரில் மலேசியாவிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வந்த வினோத்குமார் என்பவரை கைது செய்துள்ளதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தியாகராய நகரில் பாஜக வேட்பாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், வினோஜ் செல்வம், பால் கனகராஜ் ஆகியோரை ஆதரித்து திறந்தவெளி வாகனத்தில் பிரதமர் மோடி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது சாலையின் இருபுறமும் கூடியிருந்த தொண்டர்களை நோக்கி கையசைத்தபடி அவர் சென்றார். தொடர்ந்து புதன்கிழமை காலை வேலூரில் புதிய நீதிக்கட்சித் தலைவர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். பின்னர் மேட்டுப்பாளையம் செல்லும் பிரதமர் மோடி நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார்.
திமுக மற்றும் காங்கிரஸை நிராகரிக்க சென்னை மக்கள் தயாராகிவிட்டதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அவரது பதிவில் சென்னை மாநகரில் நடந்த பேரணி என்றும் தனது நினைவில் நிலைத்திருக்கும் என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாடு பெரிய அளவில் ஆதரவளிக்க தயாராக உள்ளதை காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். மதுரை, சிவகங்கை மக்களவைத் தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்திற்கு மத்திய அரசு கொண்டு வந்த சிறப்பு திட்டம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். தேர்தல் நேரத்தில் மட்டும் பிரதமர் மோடி தமிழகம் வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
பத்தாண்டு காலமா தமிழ்நாட்டு மக்களை மதிச்சு தமிழ்நாட்டுக்குன்னு எந்த சிறப்பு திட்டத்தையும் செஞ்சு கொடுக்காத பிரதமர் மோடி இப்போ வாக்கு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்களை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறாரா? இல்ல.
வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வென்றால் மணிப்பூரில் நடந்தேறிய நிலைதான் நாடு முழுவதும் உருவாகும் என தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி விமர்சித்துள்ளார்.
பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம், அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களையோ அந்த முகாம்களில் இருக்கக்கூடிய மக்களையோ அவர் சந்திக்கவில்லை. பிஜேபி ஆட்சி தொடரும் என்றால் நாடு முழுவதும் இதே நிலைதான் உருவாகும்.
தேனி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளைப் பற்றி பேசாத ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என குற்றம் சாட்டினார்.
இன்று வரை எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் தேர்தல் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே இந்த விவசாயிகளை பற்றி, விவசாய தொழிலாளி பற்றி பேசாத ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின்.
சேலம் மாவட்டத்தில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெள்ள பாதிப்பிற்கு ஒரு காசு கூட மத்திய அரசு நிவாரணம் வழங்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
இதுவரைக்கும் ஒன்றிய அரசு இந்த மிக்ஜாம் புயலுக்காக தமிழ்நாடு அரசுக்கு இதுவரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கல.
தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திமுக அதிமுக ஆட்சியில் தமிழகம் பின்னோக்கி சென்றுவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிக்கும் நம்ம ஐம்பத்தி ஏழு வருஷம் வாக்களிச்சோம். எவ்வளவுமா? ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம் ரெண்டு கட்சியும் மாத்தி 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 வந்து உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
கடலூர் அருகே தென்னம்பாக்கம் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் கிளி ஜோசியம் பார்த்தார். இந்த நிலையில் சட்டத்தை மீறி கிளியை கூண்டில் அடைத்து ஜோசியம் பார்த்தவரை கைது செய்த வனத்துறையினர் நான்கு கிளிகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் ஜோசியரை போலீசார் எச்சரித்து விடுவித்தனர்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தமிழக வேட்பாளர்கள் குறித்த ஆய்வறிக்கை வெளியாகியுள்ளது. இதன்படி தமிழகத்தில் இருநூற்றி இரண்டு வேட்பாளர்கள் கோடீஸ்வரர்கள் என கூறப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சங்கரன் வழங்கும் கூடுதல் தகவலை கேட்கலாம்.
வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை ஆய்வு செய்த இரண்டு தனியார் அமைப்புகள் அதில் பல்வேறு விவரங்களை தெரிவித்திருக்கிறது. நூற்றி முப்பத்தைந்து வேட்பாளர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது என்றும் எண்பத்தி ஓரு வேட்பாளர்கள் மீது தீவிரமான குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் அந்த ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இருநூத்தி இரண்டு வேட்பாளர்கள் கோட்டீஸ்வரர்கள் என்ற ஒரு தகவலையும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அதன் தலைவர் திருமாவளவன் வெளியிட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அமல்படுத்த விட மாட்டோம், ஆளுநரை பல்கலைக்கழக வேந்தராக நியமிக்கக்கூடாது, ஜி எஸ் டி வரி விதிப்பு முறையை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.
பாசிச பாஜக அரசு தொடரக்கூடாது, அதை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே இலக்கு, ஒரே குறிக்கோள். அந்த அடிப்படையில் எமது தேர்தல் அறிக்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிலிபித் பகுதியில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதை தடுக்க காங்கிரஸ் கட்சி முயன்றதாக குற்றம் சாட்டினார்.
राम मंदिर के निर्माण से पहले भी नफरत थी और आज भी नफरत है।
ராமர் கோவில் கட்டப்படுவதற்கு முன்பும் தற்போதும் இந்தியா கூட்டணி கட்சிகள் வெறுப்பை உமிழ்கின்றன. அவர்கள் ராமரையும் அவமதிக்கின்றனர். தாஜா அரசியலிலிருந்து காங்கிரஸ் கட்சியால் மீள முடியவில்லை.
चलो भाई, आपने मंदिर मंदिर बनने से रोकने के लिए।
அசாம் மாநிலம் வடக்கு லக்கிம்பூரில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பங்கேற்று வாக்கு சேகரித்தார். அப்போது பிரதமர் மோடி ஆட்சியில் சீனாவில் ஒரு அங்குல நிலத்தை கூட ஆக்கிரமிக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் மக்களவைத் தேர்தலுக்கான இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு நிறைவு பெற்றுள்ளது. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அணி இருபத்தி ஓரு தொகுதிகளிலும், காங்கிரஸ் பதினேழு தொகுதிகளிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் அணி பத்து தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. மேற்கு வங்கத்தில் கூடுதல் ஆயுதப்படையினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நேர்மையான நியாயமான தேர்தலை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தனது மகன் தோல்வியடைய வேண்டுமென காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி தெரிவித்துள்ளார். ஏ கே அந்தோணியின் மகன் அனில் காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைந்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பத்தனம்திட்டா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஆண்டோ அந்தோணிக்கு எதிராக அவர் போட்டியிடுகிறார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பாக எமது டெல்லி செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கும் கூடுதல் தகவலை கேட்கலாம்.
இந்த தீர்ப்புக்கு எதிராக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த மேல்முறையீடு மனுவை விசாரிக்கும் உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது சட்டப்படியானதா அல்லது சட்ட விரோதமானதா என்பது குறித்த தீர்ப்பை விரைவில் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்கின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சுமார் பதினான்கு மணி நேரம் சோதனை நடத்தினர். ஜாஃபர் சாதிக் மற்றும் இயக்குநர் அமீரின் வீடு, அலுவலகங்கள் என சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை மயிலாடுதுறையில் இருந்து தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட எல்லைகளை தீவிரமாக கண்காணிப்பதாக நாகை மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் தோமர் தெரிவித்துள்ளார்.
திருவாரூரும் தஞ்சாவூரில் இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கே அலர்ட் பண்ணியிருக்கோம். அவருக்கு அங்கே அந்த அவர் ஏரியாவில் இருக்கிற ஸ்ட்ரீமும் சின்ன வாடிகாலும் கொஞ்சம் பார்த்து மானிட்டர் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம்.
சத்தீஸ்கரில் தனியார் நிறுவன பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்ததில் அந்நிறுவன ஊழியர்கள் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். பதினான்கு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுப்பி வைக்கப்பட்டனர். ராய்ப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளவர்களை சத்தீஸ்கர் துணை முதலமைச்சர் விஜய் சர்மா சந்தித்து ஆறுதல் கூறினார். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பன் காலமானார். வயது மூப்பு காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆர் எம் வீரப்பன் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். ஆர் எம் வீரப்பனின் மறைவு வேதனை அளிக்கிறது என்றும் எம்ஜிஆரின் கொள்கைகளை பிரபலப்படுத்தியதற்காக நினைவு கூறப்படுவார் என்றும் பிரதமர் மோடி இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில் எம்ஜிஆருக்கு உற்ற துணையாக இருந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருந்ததாக கூறியுள்ளார். ஆர் எம் வீரப்பன் உடல் புதன்கிழமை மாலை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. ஆர் எம் வீரப்பன் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய நடிகர் ரஜினிகாந்த், ஆர் எம் வியால் உருவாக்கப்பட்ட பலர் மத்திய மாநில அமைச்சர்களாகி பெரும் புகழோடும் இப்போதும் வலம் வந்து கொண்டிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார்.
அவரால் உருவா உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி, கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் புகழும் பணத்தோடு இப்போவும் வலம் வந்துட்டுருக்காங்க. என்னுடைய ஆர்மியோடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது.
அரசியலில் எம்ஜிஆருக்கு உறுதுணையாக இருந்த ஆர் எம் வீரப்பன் இலக்கியத்துறையிலும் பணியாற்றி தமிழுக்கு சேவை செய்வதாக இசையமைப்பாளர் இளையராஜா நினைவு கூர்ந்துள்ளார்.
கம்பன் கழகம் என்ற பெயரில் கம்பன் புகழையும் தமிழின் உயர்வையும் நாட்டுக்கு எடுத்துக்காட்ட கருத்தரங்குகள் நடத்தி அறிஞர் பெருமக்களை வரவழைத்து அவர்களை உரையாற்ற வைத்து தமிழையும் தமிழையும் கம்பன் புகழையும் வெகு காலம் பரப்பியவர் என்பதும் மிகவும் முக்கியமான விஷயமாகும். அவருடைய தொண்டு நாடு, இந்த தமிழ் தமிழ் உலகம், தமிழ் உள்ள வரைக்கும் மறக்க முடியாதது.
கோடை விடுமுறையை முன்னிட்டு சென்னை நெல்லை வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதன்படி நெல்லையிலிருந்து ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, மே இரண்டு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை எட்டு முப்பதுக்கு எழும்பூர் வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து ஏப்ரல் பனிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு, மே மூன்று, பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை ஏழு பத்துக்கு நெல்லை சென்றடைகிறது. இயற்பியல் விஞ்ஞானி பீட்டர் ஹிக்ஸ் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்றி நான்கு. இங்கிலாந்தை சேர்ந்த இயற்பியல் விஞ்ஞானியான இவர் இயற்பியலில் பல்வேறு கண்டுபிடிப்பு மூலம் புகழ் பெற்றவர். கடவுள் துகள் எனப்படும் போசன் துகள் கண்டுபிடிப்பில் முக்கிய பங்காற்றியதாக நோபல் பரிசை வென்றவர். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த பீட்டர் ஹிக்ஸ் ஸ்காட்லாந்தில் உள்ள தனது வீட்டில் காலமானதாக எய்டன்பர்க் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. I P L தொடரின் இருபத்தி மூன்றாவது லீக் போட்டியில் பஞ்சாப் அணியை இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹைதராபாத் வெற்றி பெற்றது. பஞ்சாப் மாநிலம் முலான்பூர் நகரில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் கேப்டன் தவான் பவுலிங் தேர்வு செய்தார். ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய பஞ்சாப் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பது ரன்கள் எடுத்தது. இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஹைதராபாத் நடப்பு தொடரில் மூன்றாவது வெற்றியை பதிவு செய்தது. I P L தொடரில் புதனன்று நடைபெறும் இருபத்தி நான்காவது லீக் போட்டியில் சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் அணியும் சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணியும் மோதவுள்ளன. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வாக்குச்சீட்டுகளை பொருத்தும் பணி. தமிழகம் முழுவதும் தேர்தல் பணியாளர்கள் தீவிரம்.
தேர்தலின் போது பதிவான வாக்குகளுடன் விவிபேட்களை சரிபார்க்க கோரும் விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் வரும் பதினாறாம் தேதி விசாரணை. சென்னையில் நடந்த பேரணி என்றும் தன் நினைவில் நிலைத்திருக்கும் என பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. திமுகவையும் காங்கிரஸ் கட்சியையும் நிராகரிக்க சென்னை தயாராகியிருப்பதாகவும் வலைதளத்தில் பதிவு. தேர்தல் நேரத்தில் மட்டும் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். மதுரையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். விவசாயிகள், தொழிலாளர்களை பற்றி பேசாத ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக் வீட்டில் பதினான்கு மணி நேரத்திற்கும் மேல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. திரைப்பட இயக்குநர் அமீரின் வீடு மற்றும் அலுவலகங்களிலும் சோதனை நடைபெற்றதாக தகவல். எம்ஜிஆர் கழக நிறுவன தலைவர் ஆர் எம் வீரப்பன் மறைவு வேதனை அளிக்கிறது என பிரதமர் மோடி இரங்கல். எம்ஜிஆரின் கொள்கைகளை பிரபலப்படுத்தியதற்காக என்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் புகழாரம். I P L தொடரின் இருபத்தி மூன்றாவது லீக் போட்டியில் ஹைதராபாத் அணி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி. பஞ்சாப் அணி போராடி தோல்வி. I P L தொடரில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் அணிகள் பல பரீட்சை. ஜெய்ப்பூரில் புதன் இரவு ஏழு முப்பதுக்கு போட்டி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.